என் பேர் ரமேஷ். நான் அம்பத்தூர் பகுதியிலேருந்து வரேன். வெயில் அதிகமாக இருக்க காரணம் வந்துட்டு பொல்யூஷன், கார்பன் டை ஆக்சைடு தான். அதாவது பார்த்திங்கன்னா சூடு ஓவராக இருக்க காரணம் வந்து மரங்கள் இல்லாதது தான் மெயினாக. நம்ம வந்து மரங்களை அழித்து நம்ம வாழ்வாதாரத்துக்காக மரங்களை இயற்கையை அழித்து இந்த மாதிரிங்க. இப்போ வந்து என்னென்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களுக்கு வந்து இந்த வைரஸ் மாதிரி ஒரு ஃபீவர் மாதிரி வரும் இந்த வெயில் சமயத்தில். அதுக்கு வந்துட்டு என்னென்னா நிறையா தண்ணி குடிக்கணும், தண்ணி நிறையா குடிக்கணும், தர்பூசணி சாப்பிடணும், அடிக்கடி லெமன் ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸு, இந்த மாதிரி லிக்விட் ஐட்டம், அதாவது இந்த கால்சியம் சி அப்படின்னு சொல்கிற அந்த ஆன்டிஸ்பயர்ஸ் அந்த இது சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கும். அதை தவிர்த்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் இல்லாமல் இயற்கை உணவான இந்த கேழ்வரகு கூழ், கம்மங்கூழ், கஞ்சி, சின்ன வெங்காயம், பச்சை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். வெயிலுக்கு சமாளிக்கலாம். இந்த வெயிலை சமாளிக்கிறதுக்கு தண்ணி நிறையா குடிக்கணும். தாகம் எடுக்கும் போதெல்லாம் தண்ணி குடிக்கணும். தண்ணி வந்து டாக்டர் சொன்னாங்கன்னு 8 லிட்டர் தண்ணி குடிக்கக்கூடாது. தாகம் எப்போல்லாம் எடுக்குதோ அப்போல்லாம் தண்ணி குடிக்கணும், அதுதான் நல்லது. நைட்டு 12 மணிக்கு தாகம் எடுத்தாலும் தண்ணி குடிக்கணும், அதுதான் நல்லது. டாக்டர் சொல்லிட்டாங்களேங்கிறக்காக 8 மணி நேரம் தண்ணி குடிக்கக்கூடாது, 8 லிட்டர் தண்ணி குடிக்கக்கூடாது. நம்ம உடம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அது மட்டும் இருந்தால் போதும். தண்ணி அதிகமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி பழங்கள், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். வெளியில் போகிறவங்க, இந்த சின்ன குழந்தைங்க, லேடிஸ் போகிறவங்க குடை எடுத்துகிட்டு போகலாம். வயசானவங்க, அந்த இப்போ சுகர் பேஷண்ட்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் மேக்ஸிமம் அவங்களுக்கு தேவையான மருந்துங்களை கையில் எடுத்துக்கலாம். ஒரு பிஸ்கெட்டோ ஏதோ வாங்கி வச்சுக்கிட்டு குடை கையில் எடுத்துகிட்டு போகணும். மெயினாக குடை, தண்ணி ரெண்டையும் எடுத்துகிட்டு போகிறது நல்லது.